வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பொழுது உங்களுக்கு எப்படி போச்சு? நல்ல பொழுதாக போச்சா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சமையல் வீடியோவும் வீ நான் வீட்டு வேலை செய்கிற வீடியோவும் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததை நான் நைட்டு அழுக்கான சாமான்லாம் காலையில் எடுத்து போட்டு கழுவிட்டே இருக்கிறேன். நைட் நைட்டு ஃபுல்லாக மழை, அதனால் வந்து செ செடிங்களை போய் பார்த்தேன். ரோஜா செடியெலாம் நிறைய பூ பூத்துருந்தது, அழகாக இருந்தது பார்க்க. நாங்கள் வந்து இப்போ கூட ஒரு ரோஜா செடி வாங்கியிருக்கிறோம், நாட்டு ரோஸு. நாட்டு ரோஸ் வாங்கி அன்றைக்கி வண்டியில் போச்சு போன வாரம், அதை தான் வாங்கினேன். ஆசையாக வாங்கினேன், அப்போவே வச்சிடலாம் செடி வச்சிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா இருந்த வேலையிலலாம் அந்த செடியை இன்னும் வைக்கவே இல்லை. இன்றைக்கி தான் வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். வைக்க முடியுமா என்னன்னு தெரியல. இப்போ வந்து நாங்கள் yellow colour rose, orange colour, அப்புறம் வந்து பன்னீர் ரோஸு, ரெட் கலர் ரோஸு எல்லாம் வச்சுருக்குறோம். இப்போ வந்து நான் இந்த நாட்டு ரோஸும் வைக்க போகிறேன். எங்கள் கொய்யா மரத்தில் நிறைய காய் இருந்தது. குரங்குங்க வந்து மொத்தத்தையும் பறித்து கிள்ளி போட்டுட்டு பறித்து சாப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ காலையில் சமையல் பார்த்திங்கன்னா சாப்பாடு தான் வச்சுருக்கிறேன். சாப்பாடு, சாம்பார், காய் போடாத சாம்பார் வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து பொரியல் பார்த்திங்கன்னா கேரட்டு, பச்சை பட்டாணி போட்டு பொரியல் பண்ண போகிறேன். வாங்க பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கேரட்டு பச்சை பட்டாணி போட்டு பொரியல் பண்ணால் செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீறி போட்டுட்டா அந்த காரம் தெரியும். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அப் முதல்ல வந்து அதை அவிச்சிட்டு அதுக்கப்புறமா ஆம்லேட்டும் போட போகிறேன். நாங்கள் ரெண்டு பேர் தான், அவரும் நானும். அதுக்காக மூணு முட்டை எடுத்துருக்கிறேன். மூணு முட்டை உப்பு போட்டு அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அப்புறம் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் போட்டு நான் ரெடி பண்ணுறேன். முட்டை ஆம்லேட்டு போட போகிறோம். தோசை கல் வச்சுட்டு கல் நல்லா காஞ்சதும் எண்ணெய் தோசை கல் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் முட்டை ஆம்லேட்டு போ போட போகிறது போட போகிறேன். முட்டை அடித்து வச்சுருந்தேன், அதை தான் இப்போ போட போகிறேன். சரி, இன்றைக்கி வந்து கருவாடு ஒரு பாக்கெட்டு வாங்கின்னு வந்தார். அதை தான் வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு மறுபடியும் பச்சை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு அதை தான் இப்போ வந்து வறுக்கு வறுத்தேன். நான் தோசை கல்லில் தான் வறுத்தேன். எண்ணெய் ஊற்றி மிளகா பச்சை ம இது மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டு வறுத்தேன். உப்புலாம் போடவே இல்லை. உப்பு ஏற்கனவே கருவாட்டில் இருக்குன்ட்டு நான் உப்பு போடவே இல்லை.
இப்போ அவருக்காக தான் சாப்பாடு ரெடி பண்ணுறேன். அவர் சாப்பிட்டு கிளம்பணும். அதுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி அவரை அனுப்புறதுக்காக தான் இப்போ நான் சீக்கிரமாக காலையிலே ரெடி பண்ணுறேன். மணி இப்போ மணி பார்த்திங்கன்னா மணி ஒரு எட்டரை மணி தான் இருக்கும். சாப்பாடு பருப்பு சாம்பார். அதில் வந்து காய் போடவே இல்லை. எந் தக்காளி வெங்காயம் தவிர வேறு எந்த காயுமே போடல. வெறும் சாம்பார். அதுக்கு பேர் வந்து வெறும் சாம்பாருன்னு சொல்லுவோம் நாங்கள். வெறும் சாம்பார், முட்டை ஆம்லேட்டு, ஆம்லேட்டு கருவாடு அவருக்கு கொடுத்து அனுப்பிடுவேன். சாப்பிட வச்சு சாப்பாடு கட்டி கொடுத்து அனுப்பிடுவேன். இப்போது இப்போ அவருக்கு தான் எடுத்துன்னு போயிட்டு கொடுக்க போகிறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஆம்லேட் வந்து எனக்கு போட்டு இருக்கிறேன், நான் சாப்பிட போகிறேன். இப்போது மூணு முட்டையில் மூணு ஆம்லேட் வந்தது. ஒன்று அப்படியே வைப்பேன், எங்கள் பசங்க யாருன்னா வந்தாங்கன்னா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வச்சுருவேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், கா இது வேக வச்ச கேரட்டு பட்டாணி பொரியல் போட்டு தான் பொரியல் பண்ணி தான் நான் சாப்பிட போகிறேன். இப்போ வந்து கேரட் பொரியலுக்கு கேரட் காய் நல்லா வெந்துட்டு இருந்தது, பட்டாணியும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வாணல் வைக்க போகிறேன். கா வாணல் வச்சு கேரட் பொரியல் செய்ய போகிறேன். உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து பச்சை மிளகாய் போடலை, வெறும் மிளகாத்தூளும் போடலை, காரம் போடாமல் செய்ய சொன்னாங்க. அதனால் நான் அதே மாதிரி செஞ்சிட்டேன். உங்களுக்கு வந்து காரம் போட்டு செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ காரம் இல்லாமல் கூட நல்லா தான் இருக்குது, சாப்பிடுங்க. இதில் வந்து தேங்காய் கூட துருவி போடலாம், தேங்காய் துருவி போடலாம். கடலப்பருப்பு கடலப்பருப்பு கூட போட்டு எண்ணெயிலே வறுத்துட்டு போட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ வாணல் வச்சுட்டேன். எண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சீரகம் கடுகு அது போட்டு தான் பொரிக்கணும். பொரித்ததும் வந்து அது ரெண்டும் பொரிஞ்சதும் வெங்காயம் போட போகிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் நசுக்கி வச்சுருக்கிற பூண்டும் போட போகிறேன். போட்டுட்டு அது நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே பொரியணும் ரெண்டும், அப்போ தான் நல்லா டேஸ்ட் வரும் பொரியலுக்கு. அதுக்கப்புறமா கேரட் எடுத்து அதில் சேர்க்க போகிறேன். கேரட்டை பட்டாணியும்.
இப்போ வந்து அடுப்பு ஏன் அப்படி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? அடுப்பு வந்து நேற்று மதியம் தாங்க க்ளீன் பண்ணேன். காலையில் எழுந்ததும் அடுப்பு துடைக்கக்கூடாது. அடுப்பை வந்து காலையில் துடைக்காமல் அப்படியே தான் சமையல் பண்ணுவேன் நான் எப்பயுமே. இப்போ இந்த காலையில் சமையல் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் துடைப்பேன். துடைச்சிட்டா சூப்பராக இருக்கும். நைட்டு சமையலுக்கும் நல்லாயிருக்கும். அடுப்பு சுத்தமாக இருக்கும். எப் எப்பயுமே நான் மதியம் தான் துடைப்பேன், நைட்லலாம் துடைக்க மாட்டேன். அதே மாதிரி பொழு காலையிலையும் துடைக்க மாட்டேன். பொழுது வெடிஞ்சதும் துடைக்கவும் கூடாது அடுப்பை. எழுந்ததும் பால் காய்ச்சலாம், டீ போடலாம். ஆனால் வந்து அடுப்பை துடைக்கக்கூடாது. எப்படி இருந்தாலும் அதே மாதிரி செஞ்சிருவேன் நான். அதனால தான் இப்படி இருக்க அடுப்பு. நான் வந்து இப்போ இந்த காலையில் சமையல் முடிஞ்சதும் அடுப்பை துடைச்சிருவேன், சுத்தம் பண்ணிவிடுவேன். இப்போ வந்து நான் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே அப்படியே வதங்கட்டும்னு சிம்மில் வச்சு நான் செய்கிறேன் பொரியல். சூப்பராக வந்திருக்கு பொரியல், நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, காரம் இல்லாத பொரியல். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சா வெள்ளை சாப்பாடு, சாம்பார், வெறும் சாம்பார், ஆம்லேட்டு, கருவாடு, வாழை கருவாடு, அதுக்கப்புறமா வந்து கேரட்டு பட்டாணி போட்டு பொரியல். காலையில் சமையல் இதுதாங்க. நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு இது இதே மாதிரி பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக தான் இருந்தது. கேரட் பொரியல் ரொம்ப நல்லா வந்திருந்தது. பூண்டு வாசனை அவ்வளோ அருமையாக இருந்தது கேரட் பொரியலுக்கு. இப்போ காலையில் சமையலை முடிச்சிட்டேன். நேற்று வந்து சாயந்தரம் வண்டி வந்தது, காய் வண்டி வந்திருந்தது. அதுக்கு வந்து நான் காய் வாங்கினேன். நானும் சாப்பிட போகிறேங்க. சாப்பாடெலாம் போட்டேன், சாப்பிட போகிறேன். இப்போ காய் வண்டியில் வந்து கேரட்டு கேரட்டு வாங்கலை, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், முள்ளங்கி, வாழைக்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, காலிஃப்ளவர் எல்லாம் வாங்கினேங்க. இப்போ வந்து மதியத்துக்கு அதை தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். காரக்குழம்பா செய்ய போகிறேன். காரக்குழம்பு, சாப்பாடு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு செய்ய போகிறேன்.
இது வந்து மதியத்துக்கு குழம்பு சாப்பாட்டுக்கு. இப்போ வந்து நான் காலையில் துவைச்ச துணியெல்லாம் காய வைக்கிறேன். எங்கள் வீட்டிலலாம் வேலை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. டெய்லி வேலை செஞ்சுன்னே இருந்தால் கூட நிறைய வேலை இருந்து இருந்துக்கின்னே இருக்கும். மற்றவங்க வீட்டிலலாம் யாருன்னா ஆளை ஆளுக்கு ஒரு வேலை செய்வாங்க. எங்கள் வீட்டிலலாம் அப்படி இல்லை, நான் மட்டும்தான் செய்யணும். கடைக்கு போகணுன்னா போயிட்டு வருவாங்க வீட்டில் பசங்க. வேறு எந்த வேலையும் செய்யறதுக்கு ஆள் இல்லை, நானே தான் எல்லா வேலையும் செய்யணும். எங்கள் பொண்ணு டைம் இருந்தால் அவள் செய்யணும்னு இருந்தால் செய்வாள், இல்லைன்னா நான் தான் செய்யணும். துணியெல்லாம் காய போட்டு வந்துட்டேங்க. இப்போ மதியத்துக்கு சாப்பாடு சாப்பிட போகிறேன். சூ சூடாக சாப்பாடு, காரக்குழம்பு சூப்பராக இருந்ததுங்க காரக்குழம்பு. மழை நேரம் வேறு, நேற்று மழை தான். எங்கள் ஊ எங்கள் ஊர்லலாம் மழை, நல்ல மழை, ஒரு ஒரு வாரமாகவே மழை தான். அந்த மழைக்கும் இந்த சூடான சாப்பாட்டுக்கும் செம்ம சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி காரக்குழம்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். எங்கள் பூனைக்குட்டிங்க சாப்பிட்றாங்க. எங்கள் பெரிய பூனைக்குட்டி வந்து சின்ன பூனைக்குட்டியை மிரட்டுது. அப்போ கூட எங்கள் சின்ன பூனைக்குட்டி அடங்காது பால். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்துருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you. Bye bye.